கடவுள் மீது நம்பிக்கை இருந்தும் கஷ்டம் வருதா? அது தண்டனை அல்ல. உள்விழிப்பின் தொடக்கம். நீ நல்லவன் என்பதால் அல்ல. நீ தயாராகஸ்ட் வேண்டும் என்பதால். கஷ்டம் வந்தது. அழுதால் பதில் வராது. அமைதியானால் ஞானம் வரும். கஷ்டம் தண்டனை இல்லை. உன்னை உன்னிடம் திரும்ப அழைக்கும் பாதை. கடவுள் மௌனமாக இருந்தால் அவர் உன்னுள் பேசுகிறார் என்று அர்த்தம். கடவுள் மீது நம்பிக்கை இருந்தும் கஷ்டம் வருதா? அது தண்டனை அல்ல. உள்விழிப்பின் தொடக்கம். நீ நல்லவன் என்பதால் அல்ல. நீ தயாராகஸ்ட் வேண்டும் என்பதால். கஷ்டம் வந்தது. அழுதால் பதில் வராது. அமைதியானால் ஞானம் வரும். கஷ்டம் தண்டனை இல்லை. உன்னை உன்னிடம் திரும்ப அழைக்கும் பாதை. கடவுள் மௌனமாக இருந்தால் அவர் உன்னுள் பேசுகிறார் என்று அர்த்தம்.